வணக்கம். Agam Arivoma யூடியூப் சேனலில் நான் உங்கள் கோவிந்தராஜ் சுப்பிரமணி. 2025 சனி பெயர்ச்சி பலன்கள் கன்னி ராசிக்கு பார்ப்போம். கன்னி ராசிக்கு 7ஆம் இடத்தில் நின்று சனி பகவான் 9ஆம் இடத்தையும் ராசியையும் ராசிக்கு 4ஆம் இடத்தையும் பார்வை செய்கிறார். கன்னி ராசிக்கு 10இல் குருவிருந்து ராசிக்கு 2ஆம் இடத்தையும் 4ஆம் இடத்தையும் 6ஆம் இடத்தையும் பார்வை செய்கிறார். ராசிக்கு 6இல் ராகு இருந்து 3, 8, 12ஆம் இடங்களை பார்வை செய்கிறார். கன்னி ராசிக்கு கண்டச்சனியாக இருப்பதால் தொழிலில் முன்னேற்றங்களை வெளியில் காட்டிக்கொண்டால் முன்னேற்றங்கள் தடைபடும். 6ஆம் இடத்தில் ராகு இருப்பதால் செய்யக்கூடிய வேலைகள் சீக்கிரம் முடியாமல் நீண்டு கொண்டே போகும். கவனத்துடன் திட்டமிட்டு செய்தால் வேலை பளு குறையும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இருட்டான இடத்திலும் விஷ ஜந்துக்கள் இருக்கும் இடத்திலும் கவனத்துடன் செயல்பட வேண்டும். 9ஆம் இடத்தை சனி பார்வை செய்வதால் திட்டமிடப்படாத நீண்ட தூர பயணங்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகம். கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் ஜாமீன் போட வேண்டாம். 10ஆம் இடத்தில் குரு இருப்பதால் இருப்பதை கொண்டு நிறைவடையக்கூடிய மனநிலை இருக்கும். மற்றவர்களின் பேச்சு பலவீனப்படுத்தும் விதமாக இருக்கும். அதனால் சீக்கிரமாக சோர்ந்து போகக்கூடிய நிலை ஏற்படும். ஆனி, ஆடி, ஆவணி மாதங்களில் கணவன் மனைவிக்குள் சிறு சிறு மனஸ்தாபங்கள் வந்து போகும். தொழிலாளிகளிடமும் மற்றவர்களிடமும் நிதானத்துடனும் பொறுமையுடனும் நடந்து கொள்ள வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படும். வண்டி வாகனங்கள், வெப்பமான இடங்கள், இயந்திரங்களில் வேலை செய்யும் போது கவனத்துடன் இருந்தால் வீண் விரயங்கள் குறையும். தற்போது ஜனன ஜாதகத்தில் யோகமான தசை நடந்தால் நற்பலன்கள் அதிகமாக இருக்கும். யோகமில்லாத தசை நடந்தால் கெடுபலன்கள் அதிகமாக நடக்கும். அடுத்ததாக துலா ராசிக்கான சனி பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்ப்போம். துலா ராசிக்கு 6ஆம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறார். 6இல் சனி பகவான் இருந்தால் லட்சுமி கடாட்சம் என்பார்கள். துலா ராசிக்காரர்களுக்கு மீன லக்னமாக இருந்தால் மந்தத்தன்மை அதிகமாக இருக்கும். கவனமின்மை, சலிப்பு, செய்யக்கூடிய வேலைகளை தள்ளி போடுதல் போன்ற குணாதிசயங்கள் அதிகமாக இருக்கும். துலா ராசிக்காரர்கள் 6இல் சனி இருப்பதால் தொழில் சார்ந்த விஷயங்களில் ஆதாயங்கள் கிடைக்கும். துலா ராசிக்கு 8ஆம் இடத்தை சனி பார்வை செய்வதால் திடீர் ஆதாயங்கள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. உடல் விஷயத்தில் கவனத்துடன் இருக்க வேண்டும். உடலில் உள்ள பழைய தொந்தரவுகளுக்கான விரயங்கள் செய்யப்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும். துலா ராசியை குரு பார்ப்பதால் முயற்சிக்குண்டான செயல்களில் ஈடுபட்டால் வெற்றி கிடைக்கும். குழந்தைகள் வகையிலும் ஆதாயங்கள் இருக்கும். 5ஆம் இடத்தில் ராகு இருப்பதால் குழந்தைகளை கண்காணித்து வளர்ப்பது மிகவும் முக்கியம்.
வழிபாடுகளாலும் திட்டமிட்டு செயல்படுவதாலும் நிறைய ஆதாயங்கள் இருக்கிறது. அடுத்த வருஷ குரு பெயர்ச்சி தொழில் சார்ந்த விஷயங்களில் இன்னும் அதிகப்படியான நன்மைகளை தரும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நான் உங்கள் கோவிந்தராஜ் சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.